Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
போர் நிறுத்தத்தால் இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியான ஜம்மு காஷ்மீரில் அமைதி திரும்பி வருகிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு தற்போது அமைதியான சூழல் திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அது குறித்த முழு விவரங்களை பகிரலாம்.
இந்தியா பாகிஸ்தான் உள்ளிட்ட இரண்டு நாடுகளுக்கும் இடையே எல்லை போர் பிரச்சனையானது கடந்த ஒரு 3-4 நாட்களாக நடந்து வந்த நிலையில் நேற்று மாலையிலிருந்து இந்த போர் ஒப்பந்தமானது உடனடியாக அமலுக்கு வந்த நிலையிலும் பார்த்தோமேனால் நேற்று ஒரு சில இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதற்கு பின்பு நேற்று இரவு பார்த்தோமேனால் ஒரு 11 மணி அளவில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தி வருகிறது உறுதி செய்தார். ஆனாலுமே கூட ஒரு சில இடங்களில் இந்த தாக்குதல் நடைபெற்றது உண்மை என்று சொன்னாலுமே கூட உடனடியாக நேற்று இரவு 10:30 மணி முதல் இந்த போர் நிறுத்தமானது அமலுக்கு வருவதாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரின் சாலைகள் தற்பொழுது வெறிச்சோடி காணப்படுகின்றன. அமைதியான ஒரு சூழலானது நிலவி வருகிறது. இந்தியாவின் எல்லை பகுதிகள் முழுவதுமே தற்பொழுது தீவிர ராணுவ பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்தியாவின் வான் எல்லைகளிலும் ட்ரான் கேமராக்கள் உள்ளிட்டவை விட்டாலுமே கூட அதை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து வித பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதே போன்று செயலில் இருக்கக்கூடிய அந்த கருவிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது கண்கொத்தி பாம்பாக தற்பொழுது இந்திய ராணுவம் தொடர்ந்து கண்காணித்து வரக்கூடிய நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போர் ஒப்பந்தத்திற்கு பின்பு தற்பொழுது ஒரு அமைதியான சூழலானது நிலவுகிறது. போருக்கு பின் அமைதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் தற்பொழுது இந்த அமைதியானது நிலவி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அமைதிக்கு சூழல் நிலவி வருவதனால் விரைவில் அனைத்து வித பணிகளும் இயல்பு நிலைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்தவரை சுற்றுலாவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாதம் பார்த்தோமெனால் சுற்றுலா என்பது அந்த பகுதிகளில் பெரும் அளவில் இல்லை. ஆனாலுமே கூட இன்னும் ஒரு சில தினங்களுக்கு பின்பு சுற்றுலா சரியாகும் என சொல்லப்பட்டாலுமே கூட இன்னும் மக்கள் மனநிலை என்பது இன்னும் மாறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து வரக்கூடிய ஒரு சில மாதங்களுக்கு பின்புதான் சுற்றுலா இயல்பு நிலைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை அந்த பகுதிகளில் இன்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலுமே கூட எந்த ஒரு துப்பாக்கி சூடு சத்தமோ அதே போன்று ட்ரான் கேமராக்கள் உள்ளிட்டவை இல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமையானது அங்கே அமைதியான ஒரு சூழல் நிலவுகிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்திய அரசும் இந்திய ராணுவமும் அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. கூடுதல் ராணுவ படை அங்கு பணியமர்த்தப்பட்டு நிலைமை கவனிக்கப்பட்டு வருகிறது.
இரு நாடுகளுக்கு இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு எல்லையில் நேற்றிரவு பதற்றமான சூழல் நிலவியதே, அதற்கு காரணம் என்ன?
அதாவது நேற்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பதிவினை வெளியிட்டிருந்தார். ஒரு நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பின்பு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட இரண்டு நாடுகளும் போர் ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இதை நான் வரவேற்கின்றேன். அவர்களுடைய காமன் சென்ஸ் மற்றும் கிரேட் இன்டெலிஜென்ஸ் உள்ளிட்டவற்றை உபயோகப்படுத்தி இந்த போர் ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றும் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் தெரிவித்த ஒரு சில நொடிகளிலேயே பார்த்தோமேனால் பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை செயலாளர் அவர்களும் அதே போன்று இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலாளர் அவர்களும் இந்த செய்தியினை உறுதி செய்யக்கூடிய வகையில் அவர்கள் அந்த இந்தியாவை பொறுத்தவரை செய்தியாளர் சந்திப்பும் பாகிஸ்தானை பொறுத்தவரை எக்ஸ் தள பதிவும் பார்த்தோமேனால் போடப்பட்டு இந்த செய்திகள் உறுதி செய்யப்பட்டது. இருந்தாலுமே கூட இந்த செய்தி சென்று சேருவதில் காலதாமதம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. இதனால் நேற்று இந்தியாவின் எல்லை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பார்த்தோமேனால் தாக்குதல் நடைபெற்றது உண்மைதான் என்று வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்திருந்ததும் உண்மை. அதே போன்று நேற்று எல்லையோர பகுதிகளான பஞ்சாபின் பதான்கோட், அதே போன்று ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் உள்ளிட்ட பகுதிகள் பார்த்தோமேனால் நேற்று ஒரு சில பகுதிகளில் ட்ரான் தாக்குதலானது நடைபெற்றது. ஆனால் இந்திய வான்வெளி அமைப்பு பார்த்தோமேனால் அந்த ட்ரான் தாக்குதல்களை முறியடித்து தற்பொழுது இயல்பு நிலை திரும்புவதற்கான அனைத்து வித ஏற்பாடுகளையும் அங்கு செய்திருக்கிறார்கள். இதனால் தற்பொழுது அங்கு அமைதியான சூழல் நிலவி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனாலுமே கூட நேற்று இரவு ஒரு சலசலப்பான சூழல் நிலவியது. போர் ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் நடத்துவதாக நேற்று ஒரு தகவலானது வெளியாகியது. அதே போன்று எல்லை பாதுகாப்பு படை வீரர் முகமது இம்தியாஸ் அவர்களும் நேற்று உயிரிழந்திருக்கிறார். அவர் உயிரிழந்ததை தற்பொழுது பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லை பாதுகாப்பு படைகளும் தற்பொழுது உறுதி செய்திருக்கின்றன. போர் ஒப்பந்தத்தை மீறி நேற்று இந்த தாக்குதல் நடைபெற்றது ஏன் என்ற கேள்வியானதும் எழுந்திருக்கிறது. உடனடியாக போர் அமலுக்கு வரவில்லையா அல்லது இந்த செய்தி பாகிஸ்தான் ராணுவத்திற்கு சென்று சேருவதில் காலதாமதம் ஏற்பட்டதா என்ற கோணத்தில் தற்பொழுது இந்திய ராணுவமும் இந்திய அரசும் தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கின்றன. அதே போன்று எல்லை தாண்டி யாரேனும் வந்தால் அவர்களை சுட்டு வீழ்த்துவதற்கும் இந்திய ராணுவம் அந்த பகுதியில் தயார் நிலையில் இருக்கிறது. தொடர்ந்து நிலைமையானது அங்கு தற்பொழுது கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
இந்திய எல்லை பகுதிகளில் தற்போது நிலவும் அமைதியான சூழல் தொடர்ந்து நீடிக்க இந்தியாவின் நடவடிக்கை என்ன?
அதாவது இந்திய பகுதிகளில் தற்பொழுது அமைதியானது நிலவி வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து இந்திய ராணுவம் அந்த பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறது. மேற்கொண்டு போரை நிறுத்துவதும் அதே போன்று இதற்கு பின்பு போர் ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலில் ஈடுபடாமல் இருந்தால் அந்த பகுதிகளில் அமைதி நீடிக்கும் என்று எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கல்வி அதே போன்று சுகாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும். அவர்களுடைய பணிக்கு, அதாவது வேலைக்கு திரும்புவதை மீண்டும் உறுதி செய்ய வேண்டும். என்னென்னு சொன்னால் எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களின் வணிகம் என்பது பார்த்தோமேனால் மிகவும் குறைந்த அளவிலான வணிகத்தை சார்ந்துதான் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சில எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராமங்கள் பார்த்தோமேனால் மலை பகுதிகளாக இருக்கிறது. அவர்களுடைய பொருளாதாரம் என்பது சுற்றுலாவை சார்ந்திருக்கும். அதே போன்று வணிகம் என்பது அந்த பகுதிகளில் அதிக அளவில் இல்லை. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போரினால் தற்பொழுது ஒரு நிலையற்ற தன்மையானது காணப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளை பார்த்தோமேனால் முழு பாதுகாப்பு அளிப்பதுடன் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை செய்து கொடுப்பதும் வேலை வாய்ப்பினை உறுதி செய்வதும் இந்த பகுதிகளில் பார்த்தோமினால் மீண்டும் போர் வராமல் தடுப்பதும் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளை முன்வைத்து போர் வராமல் பாதுகாத்தால் அங்கு அமைதி நிலை மீண்டும் திரும்பி இயல்பான நிலை வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இந்தியாவில் கேளிக்கை உள்ளிட்ட வசதிகள் பார்த்தோமேனால் மீண்டும் துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டிருக்கின்றன. விரைவில் IPL போட்டி துவங்குவதற்கான அந்த நடவடிக்கைகளையும் தற்பொழுது இந்திய அரசு எடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் போன வருடம் இருந்த மாதிரி இயல்பு நிலை விரைவில் மீண்டு அமைதி திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.